ஒரு முன்னொரு காலத்துல, அதான் நான் கல்யாணம் முடிச்ச டைம் இருக்கும் இல்லையா, அந்த டைம்ல இருந்தே காட்டன் சாரினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு எல்லாருமே ஒர்க் வச்ச saree தான் கட்டிட்டு இருப்பாங்க. காட்டன் saree கட்டினா அவங்களாம் ஏழை குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அட பாவிகளா, அந்த ஒர்க் வச்ச சாரியை விட காட்டன் saree rate தாண்டா அதிகம் அப்படின்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. என்னையுமே ஃபோர்ஸ் பண்ணி என் மைண்ட்லயே அதை உட்கார வச்சுட்டாங்க, காட்டன் saree கட்டக்கூடாது அப்படின்னு. காட்டன் saree கட்டினாலுமே என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனாலும் இந்த விடாத கருப்பு நம்மளை தொடாம தொடுன்னு சொல்லுவாங்கல்ல, கரெக்டா தப்பா சொல்றேன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் எது தெரியுமா, எனக்கு காட்டன் சாரினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலயும் இந்த பியோர் காட்டன், காதி காட்டன்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியே உடம்போட ஒட்டி அவ்வளோ சாஃப்டா இருக்கும் கட்டணும்னா. ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் இந்த காட்டன் saree தான் டீச்சர்ஸ் எல்லாம் கட்டிட்டு வருவாங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும். எப்பவுமே ஒர்க் வச்ச பிளவுஸ்ல அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு, முக்கியமா எங்க ஊர் சைடு. யார் என்ன வேணா போடட்டும், எனக்கு பிடிச்ச காட்டன் சாரியா ஆர்டர் பண்ணிட்டேன். காதி இதோட பிரைஸ் வந்துட்டு 350 ருபீஸ். நான் பர்பிள் கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இதுல பிளாக் கலர் அவைலபிள். டீச்சரா இருந்தா கண்டிப்பா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, சாஃப்டா. லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க.